என்ன கவலை உந்தன் முத்துமாரி அருகில் இருக்க உனக்கென்னதான் குறை? என்னை பாட வைத்த பரம்பொருளும் உன்னை ஆசீர்வதிக்கும் ஐயா. பாரிஸ் வந்த சத்தியாவின் புகழை பாடட்டா, பாரிஸ் வந்த சத்தியாவின் புகழை பாடட்டா, அவன் திறமைகளை சொல்லியும் பாட்டு சொல்லவா, பாட்டு சொல்லவா, பாரிஸ் வந்த சத்தியாவின் புகழை பாடவா. தற்பெருமை இல்லாத பெருங்கலைஞன் என் நண்பன் என்று சொல்வதிலே பெருமை எனக்கு. தற்பெருமை இல்லாத பெருங்கலைஞன் என் நண்பன் என்று சொல்வதிலே பெருமைதான். மாணிக்க பிள்ளையாரின் அருள் பெற்றவன், மாணிக்க பிள்ளையாரின் அருள் பெற்றவன், என் மனங்களிலே நிறைவான குணம் கொண்டவன், மனதினிலே நிறைவாக வீற்றிருப்பவன், பாரீசின் சத்தியாவின் புகழை சொல்லவா. உங்களை போன்ற கலைஞர்கள் மண்ணுக்கு தேவை, உங்களை போன்ற நல்லவர்கள் எங்களுக்கு தேவை, உங்களை போன்ற நல்லவர்கள் மண்ணுக்கு தேவை, உங்களை போன்ற சேவைகள் எங்களுக்கு தேவை. நீங்கள் தானே எங்களை வளர்த்து விட்டவர்கள், நீங்கள் தானே எங்களையும் வளர்த்து விட்டவர். உங்கள் பாதம் தொட்டு தானே நானும் கலை பயணம் செய்கின்றேன். பாரிஸ் வந்தோம் சத்தியாவின் புகழை பாடவா, அவன் பெருமைதனை பாட்டில் நானும் பாடி சொல்லவா. வாழ்த்துக்கள் உங்களை வாழ்த்துவேன், வாழ்த்துக்கள் உங்களை வாழ்த்துவேன்.